நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நடிகர் vijay அவர்கள் திருவனந்தபுரத்தில், கேரளா திருவனந்தபுரத்தில் கோட் படத்தினோட ஷூட்டிங் போயிருக்கிறாரு. ஸோ அதை சம்மந்தப்பட்ட அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், அது என்னென்ன நடந்தது, என்ன ஏது, அதுக்கு பின்னாடி உள்ள பின்னணி என்ன, காரணம் என்ன, எல்லாத்தையும் நம்ம நம்ம ஸ்டைலில் ஒரு அலச அலசலாம். ஒன்றும் இல்லை, இது வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க vijay fans. அவர் வந்து அது கேரளாவில் போய்ட்டு அவர் மாசை காட்டணும் மாசை காட்டணும் அப்படின்னு ஒன்றுமே புரியல. அவர் வந்து இங்கே அரசியலுக்கு வர போகிறாரு, இங்கே நடிகர், கேரளாவில் போய் ஒரு மாசை காட்டி என்ன பண்ண போகிறாருன்னு புரியல. ஸோ முதலேருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் என்னென்னா, இதுக்கு அவர் வந்து திருவனந்தபுரம் போகிறாரு, திருவனந்தபுரம் போகும்பொழுது ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டணும், ஒரு பெரிய மாசாக கூட்டமாக அவங்க வந்து அலைகடலான இருந்தாங்கன்னு காட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னோம். திரு புஷியானந்த் தலைமையில் ஏறக்குறைய ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே ஒரு பெரிய கூட்டம் போய் அங்கே இருந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேரை இருக்கிற மாதிரி காட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப இருந்து கிட்டத்தட்ட முகாமிட்டு வேலை பார்த்தாங்க. அது வந்து பெரிய அளவில் அவங்க நினச்ச அளவில் பெரிய அளவில் சாத்தியமாகலை அப்படின்றதான் உண்மை. ஏன்னா அங்கே பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே இந்த கூட்டம் கூடுது. இது மட்டும் இல்லை, நீங்கள் Sunny leone கூட்டின கூட்டம் வந்து நேற்று vijay அவர்களுக்கு அதில் பாதி, அதாவது ஐம்பது சதவீதம் கூட கூட கூடலை, அதுதான் உண்மை. அதே மாதிரி அங்கே எங்கே போனாலும் ஹனி ரோஸ் அப்படின்னு ஒரு நடிகை இருக்காங்க, அவங்களுக்கு கூடின கூட்டம் தான் ஏறக்குறைய கூடியிருக்கு. அது போக நீங்கள் அங்கே போய் அங்கே கத்துற பசங்க எல்லாரும் பார்த்தாலும் யார் பார்த்தாலும் கடவுளே தளபதி தலைவா அப்படின்னு கத்துறாங்க. அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளா பசங்க இல்லை கேரளாவினுடைய மக்கள், மலையாளம் பேசுகிற மக்கள் வந்து அவங்க பேசுகிறாலே ஒரு ஸ்லாங் இருக்கும், அந்த ஸ்லாங்கே இல்லை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் தமிழியன்ஸ் தான். அதாவது இங்கேருந்து ஒரு கூட்டம் மாவட்ட வாரியாக கூட்டு போயிருக்காங்கன்றது உண்மை. தேனி, அது போக சுட் அதாவது கேரளாவை ஒட்டிய மாவட்டங்கள் ஏறக்குறைய திருநெல்வேலி முதற்கொண்டு போயிருக்கிறாங்க அப்படின்றது உண்மையான தரவுகள் அடிப்படையிலான உண்மை. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க போய் அங்கே அவங்க நின்று கத்திக்கிட்டு இருக்காங்கன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வெளியில் வராரு, வெளியில் வந்த உடனே ஆர்ப்பரிக்கிற மாதிரியான ஒரு கூட்டம், அது ஒரு செட்டிங். அதுலேருந்து அவருடைய கார் மூவ் ஆகும்போது கார் பின்னாடி ஓடுற மாதிரியான ஒரு செட்டிங்லாம் க்ளீனாக பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து பெரிய கூட்டமாக அப்படின்னா பெரிய கூட்டம் இல்லை, அந்த இருபது பேர் முப்பது பேர்னு அந்த சுற்றி வருவாங்க இல்லையா, அந்த நெருக்கம் இருந்ததே ஒழிய ஒரு ஐநூறு பேர்லேருந்து ஒரு எழுநூறு பேருக்கான கூட்டம். இது வந்து அவங்க எதிர்பார்த்த கூட்டத்தினுடைய கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியான கூட்டம்னு சொல்லி ஏறக்குறைய vijay ரசிகர்களே நேற்று சொல்லிட்டு இருந்தது, நேற்று அவங்க போஸ்ட் போட்டிருந்ததெல்லாம் பார்த்தோம் நிறைய. இதில் என்னென்னா, இது வந்து புதுசு இல்லை. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மலேசியாவில், அதாவது இதாவது இந்தியாவுக்குள்ள நம்ம நாட்டுக்குள்ள மலேசியாவில் போயிருக்கும் பொழுது இதை விட நாலு மடங்கு கூட்டத்தை கூட்டினாப்புல. அவருக்கு வந்து இதெல்லாம் கைவந்த கலை. ஸோ அவர் வந்து எப்போவுமே உண்மையான கூட்டம் தான். இங்கேருந்து நம்ம என்ன ஏரோப்ளேனில் மலேசியாவுக்காக போய் அங்கே போய் அவரை பார்க்க முடியும், அதுக்கு தான் நாங்கள் போயஸ் கார்டன்லேயே பார்த்துடலாம், அப்புறம் எதுக்கு மலேசியாவுக்கு போக போகிறோம். அங்கே அவருக்காக கூட்டின கூட்டம் வந்து இப்போ இல்லை, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டங்கள் அப்போவே கபாலி ஷூட்டிங் எடுக்கும் பொழுது அப்போவே கூட்டின கூட்டம் எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட. ஸோ அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா திரு சூர்யா அவர்களுக்கு ஏறக்குறைய ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்னாடி, நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டங்களில் சூர்யா அவர்களுக்கு ஒரு கேரளாவில் போகும்பொழுது அவ்வளவு பெரிய மாசான ஒரு கூட்டம் கூடுச்சு. ஸோ இதில் என்னென்னா நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இது vijay அவர்களுக்காக கூடின கூட்டமா அப்படின்னா கேரள ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இப்படி ஒரு கூட்டத்தை கூடுறாங்க. நீங்கள் அமலா ஷாஜி அவர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு டிக்டாக் பதிவாளர், ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவாளர், அவங்க அவங்களுக்கு கூடுற கூட்டம் வந்து இன்றைக்கி வந்து அங்கே மோகன்லால் மம்முட்டி அவர்களுக்கே கூடலை, ஏறக்குறைய vijay அவர்களுக்கே கூடலை, அதுதான் உண்மை. அப்புறம் ஃபக்ருன்னு சொல்லி அங்கே ஒரு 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 டிக்டாக்கர் இருந்தார், அவர் இப்போ இருக்கிறாரு. அவருக்கு கூடின கூட்டத்தில் சரிபாதி கூட இல்லை. கரெக்டாக சொன்னால் Sunny leone-க்கு கூடின கூட்டத்தில் சரிபாதியோட கம்மி தான் நேற்று கூடின அந்த கூட்டம். அது வந்து சரி, vijay ரசிகர்கள் ஆ ஆகா ஓஹோன்னு ஆர்ப்பரிச்சிட்டு இருக்காங்க, வைக்கிறாங்க. ஒன்றே ஒன்று நான் கேட்குறேன், அவர் தமிழ்நாட்டில் அரசியலுக்கு வரப்போகிறதுக்கு அங்கே கூட்டம் கூடி அதில் நீங்கள் சில சிலாகிச்சு என்ன ஆக போகுதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இன்னொன்று என்னென்னா, ஆனால் ஒரு உண்மை நம்ம ஒத்துக்கணும், என்ன இருந்தாலும் கேரளாவினுடைய vijay fans இருக்கிற அளவுக்கு தெளிவாக இங்கே உள்ளவங்க இல்லை அப்படின்றது உண்மை. ஏன்னா அங்கே கூடின கூட்டம் கூட அவர் இங்கே இருக்கும்பொழுது இங்கே கூட மாட்டேங்குது, அது உண்மை. அதை நம்ம ஏற்றுக்கிட்டே தான் ஆகணும். இங்கே உள்ளவங்க கொஞ்சம், ஏன்னா இங்கே நீங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், vijay ரசிகர்கள் தமிழக தமிழக vijay ரசிகர்கள் வந்து எப்பவுமே ஓப்பனிங் கிங் அஜித் தான்ற பேர் எடுக்கிற அளவுக்கு அஜித் இன்னும் இருக்கிறாரு. இத்தனைக்கும் வந்து வெளியில் ஒரு மீட்டு எதுவுமே இல்லாமல், ஒரு சோஷியல் மீடியா ஹேண்டில் எந்த அளவு எந்த பிரச்சாரமும் இல்லாமல் அவர் எங்கே போனாலும் சரி, அவருடைய படங்கள் முதல்ல வந்தாலும் சரி, அஜித் அவர்கள் ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறாரு. இங்கே உள்ள ரசிகர்கள் அஜித் தோத்துட்டே தான் இருக்கிறாங்க. அதுதான் தமிழக vijay ரசிகர்களுடைய அந்த ஒரு வீச்சுன்றது ரொம்ப கம்மி. ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது கேரளாவில் வந்து ஆகா ஓஹோன்னு இருக்கிறாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கேரளாவில் இன்னும் அதில் இன்னொரு காமெடி என்னென்னா, நாங்கள் வந்து நேற்று அவங்க அதாவது கேரளாவில் அங்கே பேட்டி எடுக்கிறாங்க, அங்கே சொல்கிறாங்க நாங்கள் வந்து vijay மக்கள் இயக்கத்தில், அதாவது விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டோம், நாங்கள் அந்த ஆப்பில் சேர்ந்துட்டோம் சேர்ந்துட்டோன்றாங்க. இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் மேலே சேர்ந்துட்டோம் அப்படின்றாங்க. ஒன்றுமே புரியல. தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் நடக்க போகிற கட்சி, இந்த கட்சியினுடைய ஆப்பில் ஏறக்குறைய ஐம்பது லட்சம்னு சொல்லி அவங்க ஏற்கனவே பொய் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சொன்னோம், இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம், ரெண்டு லட்சம் பேர் கூட இணையலன்னு சொல்லியிருந்தோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு லட்சம் பேர் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேரளாலேருந்து சொல்கிறாங்க. இது என்ன, எது உண்மை, என்ன எது, கேரளாலேருந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இப்படியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குதர்க்கமாக தான் இருக்குது இந்த விஷயத்துக்குள்ளே. எதுவுமே வந்து தெளிவாக இல்லை, எதுவும் உண்மையாகவும் இல்லை. இப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது இது இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சார், அவங்களுடைய மார்க்கெட்டிங் டீமில் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது என்னென்னா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா காரெல்லாம் உடைச்சிட்டாங்க. அதாவது திரு vijay அவர்கள் வந்து அவரே பார்த்தீங்கன்னா உள்ளே பயந்துட்டு நம்மளை யார் நீங்கள் நம்ம இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கோம், vijay அவர்களுக்கு அந்த ஃபேனோஃபோபியான்றது இருக்குது. ஃபேனோஃபோபியான்ற வார்த்தையை கிட்டத்தட்ட நான் வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேனே வைங்க, தயவுசெய்து இந்த வார்த்தையை வந்து நீங்கள் முடிஞ்சால் ட்ரெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபேனோஃபோபியா அப்படின்றது என்னென்னா, தன்னுடைய ஃபேன்ஸை பார்த்தே வந்து பயப்படுற ஒரு மனநிலை. அது வந்து எனக்கு தெரிய இங்கே இந்தியாவில் இல்லை உலகத்திலே எந்த நடிகர்களுக்கும் வந்ததில்லை, திரு vijay அவர்களுக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி விழுப்புரம் ரன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது போக அவருடைய ஃபேன்களுக்காக அவர் ஃபேன்ஸு கை கொடுத்துட்டு கையை கழுவுனது அது இதுன்னு அவருக்கான சம்பவம் வந்து ஒரு நீண்ட நெடும் சம்பவம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிளில் ஓட்டு போட வருவார் கடைசி எலெக்ஷனில். ஓட்டு போட வரும்பொழுது இப்போ அவர் பின்னாடி நிறைய பேர் வருவாங்க, ஒரு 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 மாப் ஒன்று கூடிரும், ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மாப் கூடிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு போகும்போது பைக்கில் போயிடுவார். பைக்கில் போகும்போது கூட பின்னாடி அவர் முதுவை அடித்து பிரித்து சட்டையை பிடிச்சி இழுப்பாங்க. ஸோ அவருக்கு வந்து அந்த ஃபேனோஃபோபியான்ற ஒரு வார்த்தை இருந்து அந்த அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த நினைக்கிறேன். அந்த ஒரு பயம், ஃபேன்ஸை பார்த்து ஃபேன்ஸ் தன்னை சுற்றி யாரும் நெருங்கிடக்கூடாது, வைக்கக்கூடாது, எப்போ பார்த்தாலும் குனிஞ்சிட்டே பதுங்கி பதுங்கி தான் வருவார், அப்படியே வருவார், பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி வர்ற அந்த அந்த பயம் வந்து பார்த்தீங்கன்னா vijay அப்படி முன்னாடி டேஷ்போர்டு அதை பிடிச்சிட்டே அப்படியே பயந்த மாதிரி தான் வர்றாரு. ஏதோ பக்கத்தில் டிரைவர்கிட்ட ஏதோ கன்வே பண்ணிட்டே இருக்கிறாரு. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரை சுற்றி அவருடைய என்ன சொல்கிறது பாடி கார்ட்ஸ் இருக்கிறாங்க. அதையும் மீறி பயந்துட்டு தான் உள்ள உட்காந்துருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா காரை வந்து ஒரு சைடில் வந்து இது அதாவது உடஞ்சிருக்க மாதிரி காட்டுறாங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இங்கே எத்தனையோ செலிபிரிட்டிஸ் இருக்காங்க, எத்தனையோ இடத்துல அவங்களும் போகிறாங்க வர்றாங்க வைக்கிறாங்க. சரி, இங்கே தமிழக செலிபிரிட்டிஸ் தான் வந்து vijay ரசிகர்களுக்கு பெருசாக தெரியல. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உள்ளவங்களாம் இது vijay vijay விஜயை வச்சு தான் வளர்ந்தன்ற அளவுக்கு அவங்க பேசுவாங்க காமெடியாக, அதெல்லாம் நம்ம சிரிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் ஒரு ஆந்திராவில் இருக்கிற செலிபிரிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கிற ஒரு கிரேஸு, ஒரு கன்னடத்தில் இருக்கிற ஒரு யஷுக்கோ ஒரு ரிஷபுக்கோ ஒரு சிவராஜ்குமாருக்கோ உள்ள கிரேஸ்லாம் வந்து இங்கே vijay அவர்களுக்கு இருக்குமானா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் தான் இல்லைன்றீங்க, ரைட்டு. அப்போது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அப்படியான திரு vijay அவர்கள் போகிறாரு வைக்கிறாரு, இவங்க யாரு கார் உடையறதில்ல, இவர் கார் மட்டும் எப்படி உடையுது? ஸோ ஒன்றுமே புரியல. இது வேறு எங்கேயுமே இல்லையா? ஷாருக்கானுக்கு இருக்கிற கிரேஸு கூட நமக்கு தெரியல. அப்போ ஷாருக்கானோட கார் இது வரைக்கும் உடஞ்சதே இல்லையே. அப்போது அதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, யார் நடிகர்களும் யாருமே இந்த மாதிரியான காரை உடைக்கிற அளவுக்குலாம் நடந்தது இல்லையே. இது ஏன் நடக்குதுன்றதை நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். இதுதான் வந்து vijay அவர்களை சுற்றி இருக்கிற மார்க்கெட்டிங் டீமோட டாக்டிக்ஸ். என்னென்னா, இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் லியோ படத்துக்கு அப்புறம் லியோவினுடைய டைரக்டர் அவர்கள் திரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இதே மாதிரி கேரளாவுக்கு ஒரு மீட்டிங் ஒரு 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 ஃபங்க்ஷனுக்கு போகிறாரு. அதாவது என்னென்னா, ஒரு தியேட்டரில் படம் வந்து அந்த லியோ படம் ஓடுது, அந்த தியேட்டருக்கு அவர் பார்வையிட போகிறார். போகும் பொழுதும் கூட அவர் சுற்றி ஒரு கூட்டம் கூடுது. அந்த கூட்டம் வந்து அவரை வந்து இன்ஜூர் பண்ணிருச்சு, அவரை ஒரு மாதிரி அவர் கால் முட்டி அங்கெல்லாம் அடியாயிருச்சு, அவரை வந்து தொடை அளவு தொடை பக்கம்லாம் வந்து ஏதோ பண்ணிட்டாங்க, அதனால் அவர் வந்து ஏற்கனவே ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிற அளவுக்கு ஆயிட்டார், ஆகிட்டு தான் வெளியில் வராரு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி கூட இருக்குது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இது இவங்களுக்கு மட்டும் எங்கேருந்து நடக்குது? மற்ற எந்த நடிகரும் இல்லையா, வேறு எந்த டேரக்டரும் இல்லையா, ஒரு பிரசாந்த் நீல் இல்லையா, ஒரு ராஜமௌலி இல்லையா? இதுதாங்க இவங்களுடைய தெளிவான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. அதாவது எங்கள் பின்னாடி பெரிய கூட்டம் இருக்குது, எங்கள் பின்னாடி நாங்கள் தான் கிரேசி, எங்களுக்கு தான் மாசுன்றதை ப்ரூவ் பண்ணுன்றதுக்காண்டி இந்த மாதிரியான வேலைகளை இவங்க இறங்குறாங்க. அதுதான் உண்மை. இது இனி வேற யாருக்கும் நடக்கல. சங்கரை விட இங்கே ஒரு பெரிய டேரக்டர் உண்டா? ஏஆர் முருகதாஸோட ஒரு பெரிய டேரக்டர் உண்டா? அட்லி எடுத்துக்கோங்க, இப்போ அவருக்கான கிரேஸ் அதில் பாதி இருக்கா லோகேஷ் கனகராஜுக்கு அப்படின்னா இல்லை. ஆனால் அவருக்கு மட்டும் எப்படி இப்படி நடக்குது? கேரளாவில் வேறு எந்த டேரக்டருமே இல்லையா? ஏன் யஷ்னுடைய டேரக்டர் கேரளாவுக்கு போனாரே, அவருக்கு இப்படி ஆகலையே? இதுதான் உண்மை. அதாவது லோகேஷ் கனகராஜுக்கு இப்படி தான் கா காலில் அடி இது இன்ஜூர் பண்ணிட்டாங்க, கூட்டம் அப்படி அப்படி வந்து அவரை அழுத்திட்டாங்க, ஆச்சா பச்சா. நாங்கள் அதே மாதிரி இப்போ இன்றைக்கி vijay அவர்கள் காரே நெளிச்சிட்டாங்க அப்படின்னு அந்த காரை சுற்றி சுற்றி நாலு தடவை சுற்றுறானுங்க, கேமரா வச்சு அப்படியே சுற்றி சுற்றி வரானுங்க. என்ன நடந்தாலும் உங்களை பற்றி எங்களுக்கு என்ன நல்லா தெரியும், நீ யார் என்ன ஏதுன்றதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும், தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. அப்படியே அந்த கிரேஸில் நாங்கள் இன்னொன்று தெளிவாக எங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, இங்கே தமிழக ரசிகர்கள் vijay ரசிகர்கள் வந்து ஏறக்குறைய ஹாஃப் பேக்டு, இவங்க இங்கே வந்து வேகம் கிடையாது. அவங்களுக்கே என்ன தேவைப்படுதுன்னா, பாத்தியா கேரளாவில் எங்காலும் மாசை பாத்தியா, பா பாத்தியா கேரளா எங்காலும் மவுசை பாத்தியா அப்படின்னு சொல்லி கேரளாவில் உள்ள ரசிகர்களுடைய வெறித்தனத்தை காட்டி தான் அவங்க வந்து விஜயினுடைய மாசை காட்ட வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு தான் தமிழக ரசிகர்கள். அதுதான் முதல்ல இருந்தே vijay ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ரொம்ப இன்செக்யூர்டான ஃபேன் பேஸ். அதனால தான் விஜயும் எப்பவுமே இன்செக்யூர்டாகவே இருப்பார். தன்னுடைய மார்க்கெட்டிங்கை நம்பி தான் அவர் வந்து இவ்வளவு நாள் இருந்திருக்காரே ஒழிய அவராக சொந்த உழைப்பில் மேலே வந்தவரானா இல்லை. அதுக்கு காரணம் வந்து அவரை சுற்றி இருக்கிற அந்த இன்செக்யூர்டான ஃபேன் பேஸ். அது இல்லாமல் இன்னும் ஒரு சில என்ன சொல்கிறது, அவங்கள மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் டீம்னு சொல்கிறதா இல்லை அவங்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்கிறது அறிவு மிகுந்த அறிவு மிகுந்த ஃபேன்ஸ்ன்னு சொல்லவான்னு புரியல. அந்த திருவனந்தபுரத்தில் கூட்டம் இருக்குன்னு ஒரு ஃபோட்டோவை போடுறாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் எப்போ ஒரு இடத்துல டிராஃபிக் நடந்தால் அந்த ஒரு ஃபோட்டோவை இவங்க நேற்று விஜயினால் நடந்ததாக போட்டிருக்காங்க. அது போட்டு நிறைய vijay ரசிகர்கள் வந்து கேவலப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சூர் பூரத்தில் ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை எடுத்து விஜயினுடைய நேற்று அந்த அந்த என்ன சொல்கிறது அவருடைய திருவனந்தபுரம் வென்றிக்கு நடந்த கூட்டம்ன்ற மாதிரிலாம் காமிச்சிருக்கிறாங்க. இது வந்து சும்மா இல்லை, அதாவது vijay அவர்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஃபேன் கிளப்பில் இருக்கிற பெரிய பெரிய ஃபேன் ஹேண்டில்ஸே இப்படி பண்ணியிருக்காங்க. அதை நினைக்கும் பொழுது தான் இவ்வளவு திறந்தால் நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம ஒரு நடிகனுக்கு தமிழ்நாட்டு நடிகனுக்கு தமிழ்நாட்டை விட இன்னொரு மா மாநிலத்தை கிரேஸ் இருக்குதான் இருக்குது அப்படின்னு காமிச்சு தான் நீங்கள் வந்து பேர் எடுக்கணும்னா அந்த அந்த நடிகருக்கு தமிழ்நாட்டில் அவ்வளவு அவ்வளோ வீக்காக இருக்காருன்னு அர்த்தம். அதுலேயும் இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லி நீங்கள் பேர் எடுக்கணுன்ற தேவை எங்கே வருதுன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து vijay ரசிகர்கள் வந்து என்னென்னு கவனத்தில் கொள்ளணும். மற்றவங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பண்ணுற இந்த சின்ன சின்ன ஜிம்மிக்ஸ்லாம் வந்து இங்கே யாரையும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே அஜித் யாருன்றது எல்லாத்துக்கும் தெரியும், சூர்யா யாருன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அவங்க அவங்க இருக்கிற துறையில் சைலண்டாக மாஸ் பண்ணுறவங்க. உங்களை மாதிரி சப்பல சலப்பலன்னு இருக்கிறத பூராத்தையும் கத்திக்கிட்டே வள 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 வளன்னு பண்ணுறவங்க கிடையாது. அஜித் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணணும்னு நினச்சார் அப்படின்னா நீங்கள் இந்த நாட்டுக்குள்ளே இருக்கிறதே அவனுக்கும் தெரியாது. அந்த மாதிரி அஜித் ஃபேன்ஸ் பண்ணிடுவாங்க, அஜித்தும் பண்ணிடுவார் உங்களை. இதே மாதிரி அவர் ஊருக்குள்ளே அங்கங்கே போய் சுற்றி அவர் கூட்டத்தை கூட்டணும்னு நினச்சாரோ அவ்வளோதான். நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு சுரேஷ் சந்திரா அவருடைய போஸ்ட்டுக்கு இருக்கிற ரீச்சில் பாதி கூட திரு vijay அவர்களுக்கு கிடையாது. அதுதான் உண்மை. அதே அந்த இடத்துல சுரேஷ் சந்திராக்கு பதில் அஜித் இருந்தாருன்னா என்ன இருந்திருக்குன்னு மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அஜித் ஒரு ஹேண்டில், vijay ஒரு ஹேண்டில், ரெண்டு பேரும் யாருக்கு சரிசமமாக யார் போட்டி அப்படின்னு வச்சா அன்னைக்கு தெரியும் உங்கள் வண்டவாளம் தண்டவாளம் தான். ஸோ இதை தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் சூர்யா எடுத்துக்கிட்டீங்களா, அவர் நடிப்பின் நாயகன், நடிப்பின் நாயகன்னா அவருக்கு கேரளாவில் இருக்கிற கிரேஸ் என்ன? நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே, மலையாளத்தில் போயிட்டு நாங்கள் இவ்வளோ கிரேஸ், நீங்கள் ஆந்திராக்குள்ளே போய் பாருங்க பார்ப்போம், நீங்களும் சூர்யாவும் ஒரே நேரத்தில் ஏர்போர்ட்டில் இறங்குற நீங்கள் பெருசாக சூர்யா பெருசான்னு காட்டிடுவோம். ஸோ நடிப்பு நாயகன் அவர் அப்படின்னா அவர் நேஷனல் அவார்டு, அதாவது கமலஹாசனுடைய படம் வாங்காத ஒரு நேஷனல் அவார்டு அவர் வாங்கி வச்சிருக்கிறாரு. அவர் மாசு அதுதான். ஏன்னா அவர் அதுக்குன்னே படைக்கப்பட்டவர், அவர் அதை ஒழுங்காக பண்ணிக்கிட்டு இருக்கார். உங்களை மாதிரி சினிமாவில் கால் கொஞ்சம், அரசியலில் கொஞ்சம், எது என்ன ஏதுன்னு தெரியாமல் தெரியாமல் காலும் இல்லாமல் தலையும் இல்லாமல் ஒரு அறிக்கை இப்படிலாம் கொடுத்துக்கிட்டு தன்னுடைய என்ன சொல்கிறது, பதவி ஆசைக்காக வாழ்கிற நபர்கள் இவங்க ரெண்டு பேரும் கிடையாது. அதனால் வந்து இவங்களும் நீங்களும் எந்த வகையிலும் ஏணி வச்சா கூட எட்ட மாட்டீங்க. அவங்க ரேஞ்சு வேறு, அதை புரிஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த மாதம் நீங்கள் அங்கே ஆந்திரா ஒரு திருவனந்தபுரத்தில் கிரியேட் பண்ணி அதை வச்சு பேர் எடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆந்த் தமிழ்நாட்டில் கிரியேட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் கிரியேட் பண்ணாலும் உங்களுக்கு பத்து பைசா பிரோஜனம். அங்கே போய் கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஒரு ரூபா பிரோஜனம் கிடையாது. அதனால் இது வந்து ஒரு உங்களுடைய சீனியர் ஃபேனோட ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.